அப்படியே மக்கள்லாம் கூப்பிட்டு இப்போ பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் பிள்ளைகளை அனுப்புறீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து பிள்ளைகள் அங்கிட்டு போச்சுன்னா அந்த பிள்ளைகள் யாருடைய கண்காணிப்பில் பொறுப்பு இருப்பாங்க? பள்ளிக்கூடம் தானே. ஆனால் அங்கே போனோடனே பிள்ளைகள்லாம் ஒன்று பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேங்குது, இல்லைன்னா திடீர்னு எங்கிட்டா பசேரி போயிருதுங்க, இல்லைன்னா பக்கத்தில் கிணறு கட்டர் பார்க்காம அது பாட்டுக்கு விழுந்துருதுங்க. இந்த இடத்துல பள்ளிக்கூடத்துடைய பொறுப்பு என்னவா இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்டோம். நீங்கள் என்ன அறிவுரை சொல்லுவீங்க அவங்களுக்குன்னு கேட்டோம்.
பள்ளி நிர்வாகம் தான் சார் பொறுப்பு. அதுக்கு எல்லாம் முழு பொறுப்பும் அவங்க தான். பள்ளி நிர்வாகம் தான் பொறுப்பு. அதை நம்பி தான் நம்ம குழந்தைய விடுறோம். பள்ளியை வச்சு தான் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் குழந்தைகள.
என்ன மாதிரி சட்டம் கொண்டு வந்தால் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும்?
பிள்ளைகளுக்கு அங்கே செக்யூரிட்டி காவலாளி யாரும் ஒருத்தரை போடணும், நியமிக்கணும். நியமித்தோம்னா அவங்களுக்கு பாதுகாப்பு வந்து செக்யூரிட்டி போடணும். செக்யூரிட்டி இந்த மாதிரி காவல் போட்டோம்னா பாதுகாப்பு இருக்கும்.
இந்த மாதிரி அல
கேட்டு வாசலில் நின்று அவங்க ரெண்டு பேரை போடணும். போட்டால் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதை வெளியில் வர்றவங்க போகிறவங்க வர்றவங்களுக்கு தான் அது தெரியும், யார் வரா போகிறா அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அவர் வந்து உள்ளே வர முடியாது, ஸ்கூலுக்குள்ளே வெளியே சுற்றி வர முடியாது. வெளியில் வந்து அவர் கண்காணிக்கணும் என்ன இது அப்படின்னு.
இந்த மாதிரி அலட்சியமாக செயல்படுற பள்ளிகளுக்கு வந்து என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம்?
அலட்சியமான அபராதம் தான் விதிக்க முடியும், வேறு என்ன செய்ய முடியாது. வந்து எதிர்பாராதமாக நடக்குது. இது மாதிரி பெரிய சம்பவங்கள்லாம் ரொம்ப விபத்தெல்லாம் தடுக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி.
நிர்வாகம்தான் பொறுப்பு. அடுத்தது பள்ளிக்கூடத்தை எடுத்து மூடிடணும். அடுத்து அந்த பள்ளிக்கூடம் நடக்கக்கூடாது.
ம்.
பெரிய
இல்லை, அதாவது கட்டுப்பாடு எப்படி, என்னென்ன கட்டுப்பாடு விதிக்கலாம்னு
நிர்வாகம் பொறுப்பு எடுத்துட்டா நடத்தலாம்.
ம்.
நிர்வாகம் பொறுப்பு எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கு நாங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறோன்னு அவங்க நிர்வாகம் எடுத்துக்கணும். எடுத்துன்னா அவங்க நடத்தலாம். இல்லைன்னா அதை எடுத்து மூடிட வேண்டியதுதான்.
இந்த மாதிரி அலட்சியமாக செயல்படுற பள்ளிக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்கலாம்?
அதான் எடுத்து மூடலான்னு சொல்லிட்டேனே, வேறு என்னத்தை சொல்கிறது? அது ஒன்றே போருமே.
பள்ளிக்கூடம் நிர்வாகம் தான் பொறுப்பேற்று இது பண்ணணும். அது சரியான ஒழுங்குமுறையில் கடைப்பிடிக்கணும். அதுக்கு என்ன ஏதுன்னு நீங்கள் தீர்வு காண வேணும்.
பிள்ளைகளுக்கு பா பாதுகாப்பாக இருக்குன்னா என்ன மாதிரி சட்டம் கொண்டு வரலாம் ஸ்கூலில் இருக்கிற?
பிள்ளைய பாதுகாப்பாக இருந்தால் என்ன மாதிரி சட்டம் கொண்டு வரலாம்னு நீங்கள் முடிவு எடுத்து அது ஆலோசனை பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
அவங்க கமிட்டியெல்லாம் அது பே பேசி செஞ்சு அவங்க நிர்வாகம் எப்படி இதுன்னு கொண்டு வந்து செயல்படணும்.
ம். எதுவும் தண்டனை வேணான்றீங்களா?
தண்டனை தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ.
எடுத்து சாதாரண அப்பாவி பள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம் ஆறு பாதுகாப்பு கொடுக்குறது கமிட்டிலேருந்து பேசி செஞ்சு அதுக்கு என்ன உரிய நடவடிக்கை அது தண்டனை எடுக்க முடியும்.
ம். ம்.
நீங்கள் அது தெரியப்படுத்தணும்னு, மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
அரசு
பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆபத்து இல்லாமல் நீங்கள் தான் பாதுகாத்து கொடுத்துக்கணும்.
பள்ளிக்கூட நிர்வாகம் காலையில் நம்ம பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம்னா சாயந்தரம் பிள்ளைங்க வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த பள்ளிக்கூட நிர்வாகமும் பள்ளியோட தலைமை ஆசிரியர், ஆசிரியர், சக மாணவர்கள் எல்லாருக்குமே அது வந்து பொறுப்பாகிறாங்க. அவங்கள நம்பி தானே நம்ம அனுப்பி வைக்கிறோம். அப்போ பிள்ளைகளை போன பிள்ளைகளை காணாம்னா அப்போ பள்ளிக்கூடம் பதில் சொல்லணும்ல. தெரியாது அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு பொறுப்பற்ற வார்த்தை. இவங்க பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கே தகுதி இல்லாதவங்க. அப்போ இவங்க பள்ளிக்கூட சட்டத்தின் கீழ் வந்து தனியார் பள்ளிக்கூடம் அரசு பெறும் உதவி பள்ளிக்கூடத்தின் சட்டம் சட்டத்தின் கீழே அந்த பள்ளிக்கூடத்தை நடத்தக்கூடாது. அரசு வந்து அவங்களோட அந்த பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கான உரிமத்தை ரத்து செய்யணும். அப்படி என்ன ஒரு கவனக்குறைவாக நடத்துகிறாங்க? மாணவர்கள்ட்ட க கட்டணங்கள் வாங்குறாங்க. அப்போ வந்து அந்த பள்ளிக்கூடத்திலோட பாதுகாப்பு கேள்விக்குறியாகுது இல்லையா? இருக்கிற பள்ளிக்கூடம் தான் பாதுகாப்புனா அங்கேயும் இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, குழந்தைகளுக்கு இப்படி நடக்கும்போது எங்கே தான் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வ வளர்க்குறது, எப்படி வ பாதுகாக்கிறதுனே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, பயமாகவும் இருக்குது.
என்ன என்ன மாதிரி சட்டம் கொண்டு வந்தால் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு?
என்ன மாதிரி சட்டம்னா அது வந்து எல்லாரும் சமமான ஒரு சட்டம் இருக்கணும். கல்வியில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒரு தனியார் பள்ளிக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம்னு ஒன்று வந்திருந்தது. அந்த அதில் வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்ட்ரக்சரும் வந்து கரெக்டாக இருக்கணும். மாணவர்களுக்கான அனைத்து தேவைகள், அந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய அனைத்து தேவைகள், உதவிகள், பள்ளிக்கூடத்துக்குன்னு சில கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்புலாம் இருக்கான்றதை பார்த்து தான் கொடு அரசு அங்கீகாரம் கொடுக்கணும். சுற்றுச்சுவர், கட்டடத்தோட தன்மைகள், குடிநீர் தண்ணி, கழிப்பறை வசதி, இந்த மாதிரி. இப்போ மொதல் கே இந்த இதில் எப்படி கெ கிணறு இருக்குன்னு தெரியல. அந்த கிணறை பூட்டு போட்டிருக்குன்னா ஏன் தொடர்ந்து பல சம்பவங்கள் நடக்குது? அதை ஏன் பள்ளிக்கூட நிர்வாகம் ஏன் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு டக்குன்னு அதை க்ளோஸ் பண்ணணும், மூடணும், அதை ஏன் மூடாமல் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த மாதிரி வந்து பாதுகாப்பான ஒரு சுற்றுச்சுவர் கூடிய இந்த கிணறு இந்த மாதிரியாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கட்டமைப்பு வசதி பாதுகாப்பான வசதியாக இருக்கணுன்றது தான்.
அலட்சியமாக செயல்படுற பள்ளிக்கு என்ன மாதிரி தண்டனை?
அலட்சியமாக செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு உடனடியாக அந்த பள்ளி உரிமத்தை ரத்து செய்யணும். யார் பொறுப்போ அவங்க அந்த த தலைமை ஆசிரியர், அந்த பள்ளியோட அந்த வகுப்பறை ஆசிரியர், அவங்களுக்கு மொதல் அவங்களோட பணியை வந்து கேள்விக்குள்ளாக்கணும். என்ன அப்படின்றத அவங்க கேள்விக்குள்ளாக்கணும்.
ஸ்கூலுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஸ்கூல் தான் ரெஸ்பான்சிபிள் சார். ஏன்னா ஸ்கூல், அதாவது பாப்பா வந்து ஸ்கூலுக்குள்ளே நுழைஞ்சிச்சுன்னா அது முழு பொறுப்பு ஸ்கூலில் தான். என்ன வரைக்கும் பேரண்ட்ஸ் அந்த ஸ்கூலை வந்து இது பண்ணலையோ அது வரைக்கும் அவங்க தான். ஆ
இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி அலட்சியமாக செயல்படுற பள்ளிக்கு வந்து என்ன மாதிரி என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம்?
அது அது தப்பு, அப்படி சொல்லக்கூடாது. அது வந்து ஸ்கூல் மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும். அது ஸ்கூல் மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும். எதுன்னு எப்படின்னா வந்து பே அது பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க, ஸ்கூலுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க பிள்ளைய பள்ளிக்கூடம் படிச்சுக்கிட்டு இருக்குன்ட்டு. ஆனால் வந்துட்டு ஸ்கூலே வந்துட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் அதில் அது அது தவறு. அப்படி சொல்கிறது தப்பு. அது ஸ்கூல் மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
இந்த பிள்ளைகளை பாதுகாப்பு உறுதி செய்கிறதுக்கு வந்து என்ன மாதிரி சட்டம் கொண்டு வரலாம்?
அதுக்கு அதுக்கு வந்து அரசாங்கம் தான் சார் சொல்லணும் பதில். அது பிள்ளைகளுக்கு வந்து இப்போ என்ன, பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்புக்கு அரசாங்கம் தான் ஒரு திட்டம் கொண்டு வரணும். அது அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும்.
பேரண்ட்ஸுகளுக்கும் பெற்றோர் பே பேரண்ட்ஸுகளுக்கும் இப்போ டீச்சருங்களுக்கும் தான். டீச்சருங்களுக்கு தான் முக்கியமாக முக்கியமாக டீச்சருங்களுக்கு என்ன எது என்ன இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிள்ளைகளை பற்றி சொல்லணும். சொன்னால் தான் அவங்க பேரண்ட்ஸுக்கு திருந்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். பேரண்ட்ஸுகளுக்கும் டீச்சர்ஸுகளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் என்ன ஏதுன்றதை பார்க்க முடியும்.
இப்போ மாணவர்கள் விஷயத்தில் அலட்சியமாக செயல்படுற பள்ளிகளுக்கு என்ன என்ன
பள்ளியாக அந்த பள்ளியே இருக்கக்கூடாது, மூடிடணும் மூடிடணும்.
நிர்வாகம்
தனியாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாது. அவ்வளோதான்.
மாணவர்கள் பாதுகாப்பு உறுதி செய்யறதுக்கு என்ன மாதிரி சட்டம் கொண்டு வரலாம்?
அது தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுதான்.
ஆசிரியருக்கும் அந்த பெற்றோருக்கும் இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு என்ன?
தகவல் தொடர்பு இன்னும் அதிகரிக்கணும், இன்னும் அதிகரிக்கணும்.
ம்.
உங்கள் பிள்ளை இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு டீச்சர்ஸுக்கும் சொல்லணும். பிள்ளை பெற்றவங்களும் போய் டீச்சருக்கும், அதான் ஃபஸ்ட் சொன்னது மாதிரி டீச்சருக்கும் பே பேரண்ட்ஸுங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் சரியாக வரும்.
பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது பள்ளி நிர்வாகம்தான். ஏன்னா அந்த பள்ளி நிர்வாகம் விளம்பரம் செய்கின்ற போது எங்கள் பள்ளியில் பிள்ளைகளை சேர்த்தால் நாங்கள் பாதுகாப்பாக நல்ல முறையில் படிக்க வைப்போம், நல்ல மதிப்பெண்கள் பெற வைப்போம் என்று அவர்களுடைய விளம்பரத்தை பார்த்துதான் பெற்றோர்கள் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்கள் வந்து பிள்ளைங்களை அனுப்புறாங்க. அப்படின்னும் போது பிள்ளைங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா அந்த பள்ளிக்கூடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படுத்தாலும் அந்த நிர்வாகம் தான் பொறுப்பேற்றுக்கணும். அப்படி நிர்வாகத்தை பொறுப்பேற்றுக்காத பள்ளிகளுக்கு அதை முன்கூட்டியே தெரிவிச்சிடணும். பேரண்ட்ஸ் வந்து அட்மிஷன் போடும்போது இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களால் பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிடணும். ஆனால் அன்னைக்கு சொல்லும்போது எல்லாமே எங்களுடைய பிள்ளைங்களுக்கு நாங்கள் முழு பொறுப்பேற்றுக்கிறோன்னு சொல்லி சொல்றதால தான் பேரண்ட்ஸ் வந்து இந்த சேர்த்து விடுறாங்க. இனிமேட்டு பள்ளிங்களுக்கு சேர்க்கிற பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வந்து அந்த பள்ளி நிர்வாகமே ஏற்றுக்கணும்.
எந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்தால் பிள்ளைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும்?
ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனாலவே வந்து ஏற்கனவே சட்டம் இருக்குது. ஆனால் அந்த சட்டங்களை வந்து நமது இருக்கின்ற அரசு சரி, வருகின்ற அரசும் சரி, எப்பவுமே வந்து பள்ளி மாணவர்களுக்கு இருக்கின்ற அந்த சட்டத்தை மிகவும் துரிதப்படுத்தி நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இருக்கின்றதுல வந்து அதிகமா வந்து பாதிக்கப்படுறது பள்ளி மாணவர்கள் என்பதால் தான் இந்த கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அலட்சியமாக செயல்படும் பள்ளி நிர்வாகத்தினருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்?
பள்ளியில் சேர்த்த பிறகு பள்ளியில் ஏற்படுகின்ற எந்த எந்த ஒரு மாணவருக்காக இருந்தாலும் பள்ளியில் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைக்கு அந்த மாணவருக்கு பள்ளி நிர்வாகம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் முதலில் அந்த பள்ளி நிர்வாகத்தினுடைய உரிமத்தை ரத்து பண்ண வேண்டும். அப்படி செய்கின்ற போதுதான் மற்ற பள்ளிகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து பள்ளியில் சேர்கின்ற அந்த மாணவர்களுக்கு எல்லா நிர்வாகமும் ஒரு உரிய பாதுகாப்பு அளிப்பாங்கன்றது என்னோட கருத்தா இருக்கு.
பள்ளியில் அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா பள்ளி தான் பொறுப்பாகும். அது எந்த விதத்தில் வந்து, ஏன்னா பள்ளிக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அவங்கள நம்பிக்கையின் பேரால், ஸ்கூலில் உள்ள நம்பிக்கையின் பேரால் தான் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படிங்கும்போது பள்ளி தான் அதுக்கு வந்து பொறுப்பு.
அதை தாண்டி பள்ளி பள்ளியோட சர்க்கம்ஸ்டன்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து அவங்க மட்டுமே தான் வந்து முழு பொறுப்பு அவங்க மட்டும்தான்.
பிள்ளைகளின் பாதுகாப்புக்கு என்ன மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
பிள்ளைகளுக்கு பாதுகாக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, good touch don't touch பே குட் டச் பேட் டச்சை தாண்டி don't touch அப்படின்றத சொல்லி கொடுக்கணும். தற்காப்பு கலைகள் வந்து அவசியம் சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து மேண்டட்ரி. ஒரு சில ஸ்கூல்லலாம் வந்து இங்கிலீஷ் கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில ஸ்கூல்ல ஒரு ட்ரெஸ் கோடுக்கு இப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே இன்க்ளூடிங் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி பிள்ளைங்க எல்லாத்துக்குமே ஒரு தற்காப்பு கலை வந்து கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். அது
அலட்சியமா செயல்படுற பள்ளிகள் மீது நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணிடணும், அவ்வளோதான். ரெஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் பண்ணிடணும். அதாவது வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிவென்ஷன் is better than கியூர்னா வர்றதுக்கு முன்னாடியே வருஷா வருஷம் வந்து இப்போ அரசு வந்து நிறைய எக்கச்சக்க திட்டமான திட்டம் போடுது, நிறைய அமௌண்ட்டு செலவு பண்றாங்க, நிறைய வந்து ஆஹ் நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. அதுல வந்து ஸ்கூல் எஜுகேஷன்லாம் எக்கச்சக்கமா பண்றாங்க. அதுல வந்து மெயினா வந்து இந்த ஸ்கூலோட ரெஜிஸ்ட்ரேஷனு, அதோட சானிடைசேஷனு, ஹெல்த்து, ஹைஜீனு, செக்யூரிட்டி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே என்ன பண்ணணும்னா அரசு ஒரு தனி குழு போட்டு எஸ்எம்சின்னு இப்போ ஒரு நல்ல ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரியே வந்து இதுக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பிரசித்தி ஒரு ஸ்பெஷலா இதுக்குன்னே ஒரு தனி திட்டம் மட்டும் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன்.
பள்ளிகளில் அசம்பாவிதம் நடந்தால் பள்ளியை நடத்தக்கூடியவன் பொறுப்பு ஒன்று. ரெண்டு, அதே நேரத்தில் பள்ளி நிர்வாகத்துக்கு பெற்றோராகிய நம்ம என்ன செய்யணும், முழு சுதந்திரம் கொடுக்கணும். எங்கள் பிள்ளைய நல்லபடியாக கண்டித்து வளங்க, எங்கள் பிள்ளைய நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். ரெண்டாவது, ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு வாழ்ந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து கண்டித்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இன்னைக்கு எங்கேயோ ஒருத்தர் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறனால அடிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால பிள்ளைகள் சின்ன வயசு என்னாச்சுது, தான் நோக்கத்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதனால பிள்ளைகளுக்கு கண்டிப்பு தேவை. ஆசிரியர் எல்லா பிள்ளைகளுமே என்ன செய்ய முடியாது, பெற்றோர்கள் கண்டிக்க முடியாது, ஆசிரியர் கண்டிக்கணும். அதே நேரத்தில் அந்த ஆசிரியர் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்.
பிள்ளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்காக என்ன மாதிரி சட்டங்களை ஏற்றணும்னு நினைக்கிறீங்க?
பிள்ளைகளை பாதுகாப்பு வேண்டி சட்டம் வந்து உடனேக்குடனே செயல்படணும்.
ஆ
இப்போ இது இது செஞ்சால் பயம் இருக்கும் அப்படின்னு மாணவர்களுக்கும் தெரியணும், பெற்றோருக்கும் தெரியணும், ஆசிரியர்களுக்கும் தெரியணும். ஏன்னா மூணு பேர் சேர்ந்தாதான் என்ன செய்ய முடியும், ஒரு சரியான மாணவனை உருவாக்க முடியும்.
அலட்சியமா செயல்படுற பள்ளிகள் மீது என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம சட்டத்தில் என்ன இருக்கோ அப்படி கொடுக்க வேண்டியதான். ஏன்னா யாரையும் நம்ம தண்டிக்கிற அதிகாரம் கிடையாது. சட்டத்தில் என்ன இருக்கோ அதுபடி செய்யணும்.
பெற்றோர்களாகிய நம்ம வந்து நம்ம குழந்தைகளை பெற்றெடுத்து அவங்கள ஒரு வயசுக்கு கொண்டு வந்து அவங்கள பள்ளியை நம்பி முழுக்க முழுக்க அவங்கள பெரிய ஆள் ஆக்கணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறோம். ஆனால் அங்கே அவங்க அலட்சியமாக செயல்படுறதுனால பள்ளி குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் முழுக்க முழுக்க பள்ளியோட நிர்வாகமும் அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். ஆனால் அதை மறைச்சிட்டு அலட்சியமாக நாங்கள் என்ன பண்ண முடியும், உங்கள் புள்ள சேட்டை பண்ணுது அப்படி இப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்டிக்கிறது தான் அங்குள்ள ஆசிரியர்களும் மற்றும் பொறுப்பாளர்களோட வேலையாக கடமையாக இருக்குது.
அலட்சியமா சொல்றவங்களுக்கு என்ன மாதிரி
அலட்சியமாக செயல்படுவாங்கன்னா அவங்க என்னென்னா, தனியார் பள்ளியாக இருந்தால் அவங்களுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணணும். தொடர்ந்து அது மாதிரி செயல்படாமல் அப்போ தான் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு பொறுப்புடன் செயல்படுவாங்க.
முழுசாக வந்து ஸ்கூல் தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்கள நம்பி தான் பேரண்ட்ஸ் வந்து விட்றாங்க. இப்போ அவங்க எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
இந்த மாதிரி அல- அலட்சியமா இருக்கும் என்ன மாதிரி சட்டங்கள் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சட்டங்கள் வந்து அவங்களுக்கு சம்பளத்தை கட் பண்ணணும். கட் பண்ணால் அவங்க நல்லா கரெக்டாக வேலை வைப்பாங்க. சம்பளம் பத்துல தானே கேட்குறாங்க. சம்பளம் கம்மியாக வாங்கினா தான் நீங்கள் வந்து இப்படி சொல்லலாம். உங்களுக்கு எந்த இதில் வந்து உங்களுக்கு கம்மியாக கொடுக்கல, எல்லாம் பத்துலேருந்து தான் சொல்கிறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும்ல. இலவசமாக கல்வி கொடுத்தீங்க, கல்வியை கொடுத்து விட்டு டீச்சர்ஸுக்கோ எல்லாத்துக்கும் சம்பளம் கூட தானே கொடுக்குறீங்க, கம்மியாக கொடுக்கலையே.
இப்போ என்ன அலட்சியமா செயல்படுற பள்ளிகள் மேல என்ன மாதிரி நடவடிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கடுமையாக இருக்கணும்
என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தண்டனை வந்து. அது வந்து எப்படின்னா ஜட்ஜுக்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லி அதுக்கப்புறம் கோர்ட்டு மூலியமாக தான் நம்ம கொடுக்கணும், நம்மளாக சொல்ல முடியாது.
பள்ளி நம்பி குழந்தைங்களுக்கு முழுக்க முழுக்க பள்ளி நிர்வாகம் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா யாரை நம்பி அனுப்புகிறோம்? முதல்ல எப்போதுமே டீச்சர்னா யார்? ரெண்டாவது தாய் தான் டீச்சர். அப்போ என்னது, தாய் எப்படி பார்த்துவாங்களோ அது மாதிரி பாதுகாக்கிறது தான் டீச்சருடைய கடமையாக இருக்குது, பள்ளி நிர்வாகத்துடைய கடமையாக இருக்குது. முதல்ல பிள்ளைங்களை நல்லபடியாக கொண்டு நல்லா இருந்தால் தானே படிக்க முடியும். அதெல்லாம் முழுக்க முழுக்க நம்ம படிக்கணும். பள்ளி நிர்வாகம் பிள்ளைங்களை பாதுகாக்கிற நடவடிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அது படிப்பு விஷயத்துக்கே போகணும். அதெல்லாம் முழுக்க முழுக்க பள்ளி நிர்வாகமும் அதுக்குள்ள ஆசிரியர்கள் தான் பொறுப்பு. முதல்ல இது பேசிக்காகவே என்னது கவர்மெண்ட்லேருந்து தான் பார்க்கணும். முதல்ல சட்டங்கள் ஏற்கனவே சட்டங்கள் இருக்குது, அது சரியாக நடைமுறைப்படுத்துறதே இல்லை. பள்ளி என்னது அப்ரூவல் வாங்குறப்ப போய் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் ஏதாவது இன்சிடென்ட் நடந்தால் மட்டும்தான் அந்த பள்ளியை போய் செக் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கேஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டே இந்த அப்ரூவல் இருக்கா அப்படி வருஷம் வருஷம் படிக்கணும். எப்படி லைசன்ஸை ரெனியூவல் பண்ணுறோம், பாஸ்போர்ட்டை ரெனியூவல் பண்ணுறோம், அது மாதிரி பண்ணிக்கணும். பள்ளியோட லைசன்ஸையும் என்ன பண்ணிக்கணும், கண்டிப்பாக வருஷம் வருஷம் ரெனியூவல் பண்ணணும், செக் பண்ணணும். அப்படி இருந்தால் இந்த பாதுகாப்பு தன்மைக்கு நல்லா இருக்கும்ங்கிறது என்னுடைய கருத்து.
உங்க பேர்?
கண்டிப்பாக பள்ளி நிர்வாகம் தான் பொறுப்பு. அதை வந்து கரெக்டாக நிர்வாகம் பண்ணணும். அவங்க கடை நம்ம பள்ளிக்கூடம் கொண்டு போய் விடும்போது திருப்பி கொண்டு வந்து திருப்பி வந்து அவங்க தான் ஸ்டாண்டர்டாக கொண்டாந்து அதாவது பெற்றோர்கள்ட்ட சேர்க்கணும். சேர்க்கலைன்னா அந்த நிர்வாகம் தான் பொறுப்பாகணும்.
என்ன மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும்?
சட்டங்கள் வந்து சீரியஸாக வந்து பள்ளிக்கூடம் தான் ச சட்டம் கொண்டாடணும். பள்ளிகள் தான் கொண்டாடணும். பள்ளி தலைமை ஆசிரியர் அவர் மூலியமாக தான் கொண்டாடணும்.
அலட்சியமா செயல்படுறவங்க மேல என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்ல சட்டத்துறையில் நல்ல சட்டங்களை ஏற்றி அவருக்கு தண்டனை சிறப்பாக வாங்கி கொடுக்கணும். அதான் மெயின்.
நிர்வாகம் தான் பொறுப்பு. நிர்வாகம் பொறுப்பு இல்லை. அந்த நி அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்புனா எதுக்கு அந்த ஸ்கூல் நடத்தணும்னு நான் கேட்குறேன். எதுக்கு கவர்மெண்ட் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, எல்லாம் கொடுக்குறாங்க, எதுக்கு பத்தாவதுக்கு உங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைகளை பாதுகாக்க முடியல, எதுக்கு இருக்கீங்க நீங்கள்? நீங்கள் பேசாமல் அடுத்த இடத்துல வேலைக்கு போய் பாருங்கள். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டோ ஓட்டுனா அது எவ்வளோ வருமானம் வருது, என்ன வருதுன்னு பார்த்தா தானே தெரியும். நீங்கள் வாங்கிக்கிட்டு நான் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்தை வாங்கிட்டு சும்மா வந்துட்டு பிள்ளைகளுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது? இது எப்படி ஒரு ச இது எப்படி ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்?
என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
தண்டனை எல்லாம் வேண்டாம், அவங்க பொறுப்பாக பார்த்துக்கிட்டா போதும். அவங்க பிள்ளைகளுக்கு ஒன்று நடந்தால் அந்த மாதிரி சும்மா இருப்பாங்களா அவங்க?
தண்டனை வந்து தப்பு, அது அவங்க அந்த பொறுப்பை பாதுகாத்துக்கணும், அவ்வளோதான்.
இன்றைக்கி ஸ்கூலில் நிகழ்வுகள் ஏற்படுத்த அதுக்கு பள்ளி நிர்வாகம் தான் முழு பொறுப்பும் ஏற்றுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு தூய்மையான இடமா இருக்குது, பள்ளி நிர்வாகம் வந்து இயற்கை சூழலோடு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிற விஷயங்களாகட்டும், அதோடு வந்து அவங்களுக்கு எல்லா விதமான ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுக்குற இடமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் நம்பி வந்து உள்ளே விடுறாங்க. ஆனால் ஒரு சில பள்ளிகளில் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக செப்டிக் டேங்க் மூடாதது, இயற்கை சுற்றுச்சூழலை வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, புதர் செடிகளை வெட்டாமல் இருக்கிறது, அதே மாதிரி பஸ்ஸை வந்து பர்ஃபெக்டாக பார்க்காம அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த கண்ட்ரோல் இல்லாத அந்த பஸ் இருக்கிறது, அதே மாதிரி அதாவது ஸ்டாஃபுங்களே வந்து சில்ட்ரன்ஸை வந்து ஒரு மாதிரி உபாதைக்கு கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இதை வந்து பள்ளி நிர்வாகம் தான் வந்து முன்னெடுத்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும். ஏன்னா நம்ம ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறோம் அப்படின்னம்னா அது வந்து நம்மளை நம்பி ஆயிரக்கணக்கான பெற்றோர் வந்து விடுறாங்க குழந்தைகளை. அப்படி இருக்கக்குள்ள அந்த முழு நிர்வாகமே வந்து அந்த பள்ளி நிர்வாகத்தை மட்டும்தான் சாரும். அவங்க மட்டும்தான் முழுக்க முழுக்க அந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கணும்.
அப்படி அலட்சியமாக செய்யக்கூடிய பள்ளிகளுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணும், தண்டனைகள்?
கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்கக்கூடிய இந்த மொத்த உபாதைகளுக்கும் அந்த நிர்வாகம் தான் பொறுப்பேற்றுக்குன்னா குறைஞ்சது ஒரு வருஷமாவது அந்த பள்ளி இழுத்து மூடணுங்கிற ரூல் வந்து கொண்டு வரணும். ஏன்னா நமக்கு ஒரு இடத்துல மட்டும் நம்ம கை வைக்கிறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த குழந்தை நடந்து வர பாதையில் இருந்து அவங்க யூஸ் பண்ணுற டாய்லெட்லேருந்து மேக்ஸிமம் டாய்லெட்ஸில் இஷ்யூஸ் நிறையா வருது. இன்ஃபெக்ஷன்ஸ், குழந்தைங்களுடைய அந்த பீரியட்ஸ் அந்த இடத்துல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், க்ளீன் இல்லாத டாய்லெட்ஸ், ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் வரதான் செய்யுது. அதன் மூலமாக வயிற்றுக்கடுப்பு நிறைய விஷயங்கள் வரதான் செய்யுது. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி பார்க்கணும். என்னதான் வந்து இன்ஃபெ இன்ஸ்பெக்ஷன்ஸ் வந்து ஸ்கூல்ஸில் பார்த்தாலும் அந்த நேரத்துக்கு தான் எல்லாமே மேக்கப் பண்ணுறாங்க. ஆனால் வந்து சொல்லாமல் கொள்ளாமல் நடுவில் திடீர் விசிட்டும் வந்து கவர்மெண்ட்ஸ்லேருந்து வரணும். அதோடு வந்து இந்த மாதிரி இப உயிரிழப்பு அந்த மாதிரி கொண்டு வர பள்ளிகளுக்கு கண்டிப்பாக ஒரு வருடமாவது வந்து பள்ளிகளை இழுத்து மூடணும் அப்படிங்கிற ஒரு ரூலை வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் பள்ளிகள் வந்து அலர்ட்டாக இருக்கும். குழந்தைகளை இன்னும் மென்மேலும் வந்து பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. ஏன்னா அடிமட்டத்தில் இருந்து, அதாவது தன்னுடைய நடைபாதையில் இருந்து குழந்தை வீடு வந்து சேர்ந்து கொண்டு வந்து விடக்கூடிய ஸ்கூல் பஸ் வரைக்குமே ஓவராலாக எல்லாத்துக்குமே அந்த நிர்வாகம் பொறுப்பேற்று நடக்கக்குள்ள நிர்வாகத்தை நிர்வகிக்கிற பொறுப்பு நம்ம அரசாங்கத்துக்கும் இருக்குன்றதுனால இந்த ஒரு வருட கட்டுப்பாடுங்கிறத கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லை, குழந்தைங்கள வந்து இப்போ பள்ளிகளுக்கு அனுப்புகிறேன்னு சொன்னால் முழுக்க முழுக்க பள்ளியை நம்ம தான் அனுப்புகிறோம். அவங்க அதில் இருக்கிற வந்து தலைமை ஆசிரியர் தான் வந்து அதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு. ஆனால் இப்போ ஏதாவது ஒன்று நம்ம போய் ஏதாவது ஒரு விபத்து ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு கேட்டோன்னு சொன்னாக்கா எங்களுக்கு தெரியாதுன்னு அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து பள்ளி கல்வித்துறை மூலயமா அவங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க பள்ளி நிர்வாகம் தான் பொறுப்பு.
குழந்தைகளோட பாதுகாப்பு உறுதிப்படுத்த எந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும்?
இல்லை, குழந்தைங்களோட பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்த வந்து மிக கடுமையான வந்து சட்டத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய தவறு நடந்துகிட்ருக்கு. அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்கள வந்து நிறையா வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சில சில வக்கிரமான அந்த புத்தி கொண்டவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை, ரொம்ப கடுமையான தண்டனை கொடுக்கணுங்க எங்களுடைய பெற்றோர்களுடைய வேண்டுகோளாக இருக்குது.
பள்ளி மேல் தவறு வந்து நிரூபிக்கப்பட்டால் அந்த பள்ளியோடைய உரிமத்தை ரத்து செய்யணுங்க. ஏன்னா குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் வந்து அந்த பள்ளி நிர்வாகத்தை நம்பி தான் குழந்தைகளை அனுப்புகிறாங்க. அப்போ தான் அந்த அந்த குழந்தைகளை வந்து அந்த பள்ளி நிர்வாகம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். சப்போஸ் ஏதோ அசம்பாவிதம் ஏற்பட்டால் பள்ளி தான் நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டும். அல்லது அந்த தவறு நிரூபிக்கப்பட்டால் அந்த பள்ளியோட உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். கடுமையான தண்டனைகள் இயக்கப்பட வேண்டும். இப்போ சில இடத்துல பாருங்கள், கால்வாயில் வந்து சில குழந்தைகள் இறங்கியிருக்கு பள்ளியில், அது கள்ளக்குறிச்சி ஒரு மேட்டர் நடந்திருக்கு. இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கடுமையான சட்டங்களை இயற்றி கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி தான் நம்ம அந்த அந்த பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை வந்து நம்பி அனுப்ப முடியும் ஸ்கூலுக்கு.
அலட்சியமாக பதில் சொல்கிற பள்ளி நிர்வாகத்து மேலே அவங்க ஸ்கூல் லைசன்ஸே ரத்து பண்ணணும், ஸ்கூலே இழுத்து மூடணும்னு நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்துச்சுன்னா அது கவர்மெண்ட் தான் பொறுப்பு, கல்வித்துறை தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். இதே ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தால் அவங்க லைசன்ஸை ரத்து பண்ணி ஸ்கூலே அவங்க இது பண்ணிடணும். அப்போதைக்கு வேறு ஸ்கூலில் பிள்ளைங்கள மாற்றி விட்றலாம், பக்கத்தில் இருக்க ஸ்கூலுக்கு ஏதாச்சும்.
குழந்தைங்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய எந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வரணும்?
ஸ்கூல் நிர்வாகத்தை வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். பள்ளி கல்வித்துறை தான் அதை நடவடிக்கை எடுத்து அந்த குழந்தைங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் லைசன்ஸ் தர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் செக் பண்ணி தான் அவங்க லைசன்ஸை தரணும் ஸ்கூலுக்கு. அது கவர்மெண்ட்டு தான் வந்து உரிய பாதுகாப்பு தரணும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு. அவங்க நிறையா நடவடிக்கை எடுக்கலாம். ஸ்கூலில் வந்துட்டு கரெக்டான அந்த காம்பவுண்ட் சுவர் கரெக்டாக இருக்கா, அவங்க ஸ்கூலில் ஹைட்டு கரெக்டாக கட்டியிருக்காங்களா, அதெல்லாம் அவங்க தான் பார்க்கணும். கவர்மெண்ட் தான் இதுக்கு உண்டான பொறுப்பு ஏற்றுக்கணும்.